ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மெஹந்தி வந்து மிக்ஸாலஜி வந்து எப்படி பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து இது ஆர்கானிக் கோன் தான். எந்த ஒரு கெமிக்கலுமே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணலை இதில். நம்ம வந்து கடையில் இப்போ நிறையா ப்ரைடல் ஆர்டிஸ்ட் வந்து பண்ணுற மிஸ்டேக் வந்து அதிகபட்சம் பேர் பண்ண மாட்டாங்க. கொஞ்சம் பண்ணுறவங்க வந்து எப்படின்னா, கடையில் உள்ள ராஜ் கோல்டோ இல்லை சிங்க் கோனோ வாங்கி தான் வந்து மெஹந்தி போடுவாங்க. அப்படி போடும்போது ஒரு டிசைனோட ஒரு டிசைன் வந்து நமக்கு மர்ஜ் ஆகி அந்த அந்த ஒரு ஒரு ஃப்ளவர் போடுறோன்னா அந்த டிசைனே வந்து நமக்கு தெரியாது. அப்போது வந்து நம்ம இந்த ப்ரைடல் கோனில் போகும்போது டிப்பு வந்து நம்மளே தான் போடுவோம். ஒரு ரொம்ப ஃபிகர் ஒர்க்ஸ்க்காக இருக்கட்டும், நார்மலாக வந்து நம்ம ஷேடிங் கொடுக்கறது எல்லாத்துக்குமே வந்து நம்மளே தான் வந்து டிப் போடுவோம். அப்போ நம்ம தேவையான அளவுக்கு நம்ம அந்த ஹோல் வந்து நமக்கு சின்னதாக வேணும், பெருசாக வேணும், நம்ம அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம்னு வைங்க. இப்போ வந்து இந்த மெஹந்தி வந்து எப்படி மிக்ஸ் பண்ணி வைக்கிறதுன்னு பார்ப்போம். நம்ம மெஹந்தியை மிக்ஸ் பண்ணி எயிட் ஹவர்ஸ் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடணும், நம்ம ஓப்பன் பண்ணவே கூடாது. அதுக்கப்புறம் எயிட் ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் நம்ம மெஹந்தியை வந்து மறுபடியும் ஓப்பன் பண்ணி நம்ம கோன்ஸ் கோன்குள்ளே வந்து செலோ சீட்குள்ளே வந்து நம்ம சீல் பண்ணுவோம். அது வந்து மெஹந்தி எப்படி மிக்ஸ் பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். நமக்கு வந்து இப்போ ஒரு எட்டு கோன் தேவைப்படுது, எட்டுலேருந்து பத்து கோன் தேவைப்படுதுன்னா நம்ம ஹென்னா பவுடர் வந்து ஐம்பது கிராம் எடுத்துக்கணும். ஐம்பது கிராம் வந்து ஹென்னா பவுடர். இது வந்து நம்ம கடையில் வந்து ஹேர்க்கு யூஸ் பண்ணுற ஹென்னா பவுடரும் கிடைக்கும். அதனால நம்ம வந்து பிரைடல் ஹென்னா பிஏக்யூ அப்படிங்கிற ஹென்னா பவுடர் தான் வந்து நம்ம வாங்கி யூஸ் பண்ணணும். அடுத்ததாக வந்து ஆயில் வந்து பதினஞ்சு கிராம் வந்து யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம வந்து ஐம்பது கிராம் மெஹந்தி பவுடர் எடுத்துருக்கோம்னா பதினஞ்சு கிராம் வந்து நம்ம ஆயில் எடுத்துக்கணும். ஓகே, இங்கே பாருங்கள், இது வந்து யூக்கலிப்டஸ் ஆயில், அதாவது வந்து நீலகிரி தைலம் அப்படிம்பாங்கள்ல. இது வந்து நம்ம இந்த இந்த பவுலில் வாங்கும்போது நமக்கு இந்த இடத்துல மெஷர்மெண்ட் போட்டிருப்பாங்க. ஒரு பதினஞ்சு எம்எல் வந்து நம்ம இந்த நீலகிரி தைலம். இது மட்டும் இல்லாமல் இது இல்லைன்னா நம்ம வந்து லோட்டஸ் ஆயிலோ இல்லை வந்து டீ ட்ரீ ஆயிலோ நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து ஆயில் தான் வந்து நமக்கு ஸ்டெயின் கொடுக்கும், அதனால் அதை வந்து கரெக்டாக போடணும். அடுத்ததாக வந்து ஐம்பது கிராம் ஹென்னா பவுடருக்கு வந்து ஒரு இருபது கிராம் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. சுகர்னால நமக்கு ஸ்டெயின் எப்பயுமே கிடைக்காது. சுகர் வந்து நம்ம கையில் வந்து அந்த பேஸ்ட்டு ஸ்டிக்காக வந்து இருக்கணுங்கிறதுக்காக தான். போட்ட உடனே வந்து காஞ்சிடும், அதனால் வந்து நம்ம கையில் வந்து உரிச்சிக்கிட்டு வந்துடும், அந்த ஹென்னாலாம் கொட்ட ஆரம்பிச்சிரும். அப்படி கொட்டாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம இந்த சுகர் வந்து ஆட் பண்ணுறோம். நமக்கு தேவைப்பட்டால் நம்ம இதில் வந்து லெமன் ஜூஸுமே வந்து ஆட் பண்ணிக்கலாம். லெமனோ இல்லை வந்து டீ டிகாஷனோ அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி நார்மல் வாட்டர் தான், இது நம்ம நார்மல் வாட்டர் தான். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணி ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ வந்து நம்ம ஆயிலை வந்து இதில் ஆட் பண்ணக்கூடாது. வெறும் சுகர், ஹென்னா பவுடர், வாட்டர் மட்டும்தான் இதில் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்காச்சு. அது வந்து கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம தண்ணி சேர்க்கும் போது அங்கங்கே வந்து குட்டி குட்டியாக வந்து கட்டி கட்டி திட்டு திட்டாக நிற்கும். அந்த திட்டு இல்லாமல் நம்ம இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஓகே, மிக்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த நீலகிரி தைலம் இருக்குல்ல, அதை வந்து முழு ஃபுல்லாகவே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். நம்ம மிக்ஸ் பண்ணுறதுல தான் அந்த ஆயில் வந்து ஹென்னா கோனோட நல்லா வந்து ஸ்ப்ரெட் ஆகி வரணும். ஒரு சைடாக நின்றக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, அதே மாதிரி வந்து நம்ம தண்ணி சேர்த்துட்டோன்னா அதுக்கப்புறம் எந்த இன்க்ரீடியன்ட்ஸுமே அதில் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம எல்லாத்தையுமே வந்து லெமனோ இல்லை க்ளோஸ் வாட்டரோ எது வேணால் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்துட்டோன்னா அதுக்கப்புறம் நம்ம எதுவுமே வந்து நம்ம ஆட் பண்ணக்கூடாது. ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து லைட்டாக வந்து மோல்ட் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சிட வேண்டியதான். அவ்வளோதான். இதை வந்து நம்ம ஒரு எயிட் ஹவர்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம திறக்கவே கூடாது. இடையில நம்ம திறந்து திறந்து பார்க்கவே கூடாது பாக்ஸை. எட்டு மணி நேரத்துக்கு வந்து நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். நம்ம இப்போ எடுத்து கையில் வச்சோன்னாலுமே இதில் வந்து ஸ்டெயின் இருக்காது. நம்ம அந்த எட்டு மணி நேரம் கழித்து தான் நமக்கு வந்து இதில் ஸ்டெயினே கிடைக்கும். அதே மாதிரி நிறையா பேருக்கு இருக்கிற டவுட்டு என்னென்னா, இந்த வீட்டில் தயாரிக்கிற ஆர்கானிக் கோன் வந்து செவக்குமா செவக்காதா அப்படிங்கிற டவுட் வந்து அதிகமாக இருக்கும். இந்த கோன் வந்து நான் போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஆகுது. எனக்கு கொஞ்சம் வேலை வந்துட்டனால நான் களைச்சிட்டேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நெய்லையுமே வந்து நல்லா ஸ்டெயின் இருக்குது. நம்ம செவக்குமா செவக்காதாங்கிற பயம் வந்து நமக்கு தேவை கிடையாது. ஹாஃப் அன் ஹவருக்கே வந்து இந்த அளவுக்கு செவந்துருக்குன்னா அப்போ நம்ம அதிகம் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் அந்த மாதிரி வைக்கும்போது நமக்கு நல்லாவே வந்து ஸ்டெயின் இருக்கும். நம்ம ஓகே, நம்ம எயிட் ஹவர்ஸ்க்கு அப்புறமா நம்ம இது எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மெஹந்தி வந்து எயிட் ஹவர்ஸ் ஆகிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கவே இல்லை. நம்ம மெஹந்தி வந்து நம்ம கரெக்டான பதத்தில் தான் நம்ம ப்ராசஸ் பண்ணியிருக்கோங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, அந்த மேலாக நம்ம இப்படி விளக்கும் போது உள்ளே வந்து க்ரீன் கலர் இருக்கும் பார்த்தீங்களா? மேலே வந்து ப்ரௌன் கலரும் உள்ளே வந்து க்ரீன் கலரில் இருக்கும். அப்போ தான் நம்ம வந்து கரெக்டான ப்ராசஸில் வந்து மெஹந்தி மேக் பண்ணியிருக்கோங்கிற அர்த்தம். இங்கே பாருங்க, இப்படி நகர்த்தும் போதே மேலே உள்ள அந்த ப்ரௌன் கடியில் வந்து இப்படி க்ரீன் கலர் இருக்கும். அப்படி இருந்தால் மட்டும் தான் நம்ம கரெக்டாக மேக் பண்ணியிருக்கோம். ஓகே, இதை நல்லா வந்து இப்போ மிக்ஸ் பண்ணணும். நல்லா ஒரு க்ரீமியான கன்சிஸ்டன்சி வரணும், இப்படி திக்காக இல்லாமல். அது வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ வந்து நம்ம தண்ணி மட்டும்தான் நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சிக்கு வந்து தண்ணி மட்டும்தான் நம்ம ஆட் பண்ணணும். மற்றபடியே இப்போ எதுவுமே சேர்க்கக்கூடாது. ஆயிலோ லெமனோ எது சேர்த்தோன்னாலுமே டோட்டலாக அந்த மெஹந்தியே நமக்கு வந்து வேஸ்ட்டு. நம்ம இதில் வந்து தண்ணி மட்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணால் போதும். நமக்கு தே நமக்கு தேவையான பதம் தெரியும்ல, கோன் வந்து நமக்கு இந்த அளவு தான் இருக்கும், இவ்வளோ தான் திக்கு இருக்கும்ன்ட்டு. அது அளவுக்கு தண்ணி மட்டும் நம்ம வந்து ஒரு ரெண்டு ட்ராப் மட்டும் தண்ணி விட்டுக்கிட்டால் போதும். ஏன்னா இது ஆல்ரெடி கரெக்டான பதத்தில் தான் இருக்குது. தண்ணி மட்டும் லைட்டாக சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இதை வந்து காலையில் நம்ம கையில் நான் இங்கெல்லாம் பட்டுச்சு, அப்போ வந்து இது ஸ்டெயின் கொடுக்கவே இல்லை. இப்போ நான் இதை வச்சு அது கோன் சீல் பண்ணுறதுக்குள்ளே உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குங்கிறத காட்டுறேன். ஓகே, இதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இதுக்கு மேலே நம்ம வந்து தண்ணிலாம் எதுவும் சேர்க்கல. இப்படி எடுக்கும் போது அழகாக க்ரீமியாக வருது பாருங்கள், ஸ்டிக்லேயே ஒட்டிக்காமல். இந்த இதுதான் வந்து கரெக்டான பதம். இதுதான் நம்ம இதை அப்படியே கோனில் வந்து சீல் பண்ணிட வேண்டியதான். நம்ம சொலப்பன் ஷீட் வந்து ரோல் பண்ணி வச்சுருக்கோம், அதில் இதை வந்து சீல் பண்ணிட்டா முடிஞ்சிச்சு. பார்த்தீங்களா? ஓகே, இப்போ இதை என்ன பண்ணணும், ஒரு ஏதாவது ஒரு கிளாஸோ ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு, இது வந்து பைப்பிங் பேக், இது பைப்பிங் பேக்கை இன்செர்ட் பண்ணிவிட்டு இது வந்து ஃபில்ட்ரு. நம்ம ஆல்ரெடி நம்ம வாங்குகிற மெஹந்தி வந்து நைஸாக தான் இருக்கும். ஆனாலுமே நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணும் போது இதில் மிச்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற டஸ்ட்டு எல்லாமே வந்து இதில் வந்துடும். ஏன்னா நம்ம ரொம்ப குட்டி ஹோல் தானே வைக்கிறோம், நமக்கு வந்து ஹோல் வந்து ஸ்டக் ஆகாமல் இருக்கும். ஓகே, அவ்வளோதான். இப்போ இதில் வந்து நம்ம மெஹந்தியெல்லாம் இதில் சேர்த்துடலாம். நம்ம ஃபில்ட்ரு பண்ணாமல் நம்ம டேரெக்டாக வந்து நம்ம கோனை வந்து ஃபில் பண்ணிடக்கூடாது. அப்படி ஃபில் பண்ணிட்டிங்கன்னா மெஹந்தி வந்து போடும் போது நமக்கு அங்கங்கே திட்டு திட்டாக வரும், ஹோல்லேருந்து வராது ஃபஸ்ட்டு வெளியே. ஓகேவா? ஓகே, எல்லா கோனுமே வந்து நம்ம இந்த பைப் இது ஃபில்ட்ருக்குள்ளே போட்டாச்சு. ஓ, அவ்வளோதான். ரெண்டுமே வந்து இதை ஃபஸ்ட்டு வந்து ஃபில்டரை கையில் பிடிச்சிக்கணும். அடுத்ததாக பைப்பிங் பேக்கையும் எடுத்துகிட்டு இந்த இடத்துல வந்து ஒரு லப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ வந்து ரொம்ப முக்கியமான ப்ராசஸே வந்து இங்கே இருக்குது இல்லையா, இந்த பைப்பிங் பேக்கை வந்து இப்படி பிடிச்சிக்கிட்டு இந்த ஃபில்டரை வந்து நம்ம இழுக்கணும். இப்படி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் இழுத்துட்டோன்னா ஓகே.
அவ்வளோதான், இழுத்தாச்சு. இப்போ இந்த பைப்பிங் பேக் காட்டுறேன் பாருங்கள். இதுக்குள்ளே வந்து எவ்வளோ டஸ்ட்டு இருக்குன்னு. நம்ம என்ன பவுடர் இருந்ததுன்னு நினச்சோம், எவ்வளோ நைஸாக இருந்துச்சு. ஆனால் வந்து உள்ளே எவ்வளோ டஸ்ட்டு பாருங்கள், பார்த்தீங்களா? இவ்வளோ டஸ்ட்டுமே வந்து நம்ம மெஹந்தி போடும் போது அதில் அடைச்சிக்கிட்டு நமக்கு வராது, ஃப்ளோ வந்து கரெக்டாக இருக்காது. ஓகே, இங்கே வந்து ஆல்ரெடி ஹோல் போட்டு தான் இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து ஃபில் பண்ணிட வேண்டியதுதான். ஓகே, நம்ம வந்து எல்லா ஹென்னா பேஸ்ட்டையுமே வந்து ஃபில் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணணும், இப்போ எடுத்துகிட்டு இந்த இடம் இருக்குல்ல, இந்த கார்னர் இங்கே பார்த்துக்கணும். இங்கே வந்து ஒரு டேப் வந்து ஒட்டிடணும். ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணிடணும், அந்த ஹென்னா வெளியே வராத அளவுக்கு. ஓகேவா பாருங்க. ஓகே, இப்படி சீல் பண்ணிட்டோன்னா இங்கேருந்து வெளியே வராது. இந்த இடத்துல ஒரு மடித்து, உங்களுக்கு எந்த எவ்வளோ தூரம் இருக்கோ, ரெண்டு தான் மடிக்கணும்ல, உங்களுக்கு எவ்வளோ தூரம் இருக்கோ அந்தளவுக்கு நீங்கள் வந்து மடிச்சிக்கலாம். அடுத்தது இங்கே டைட் பண்ணும்போது இது வழியாக வந்து உங்களுக்கு கோன் வந்து வெளியே வரும். அங்கேயும் வந்து ஒரு குட்டியாக டேப், இல்லை நான் உங்களுக்கு ஃப்ளோ காமிச்சிட்டு அப்புறமா அங்கே டேப் போட்டுறேன். ஓகே, இப்படி ரெண்டு மடித்து அவ்வளோதான். இந்த இடத்துல ஒட்டி நம்ம இழுக்கணும். இங்கே இப்படி இழுத்து ஒட்டும் போது இந்த இடம் வந்து டைட் ஆகிக்கும் உங்களுக்கு. ஓகேவா? ஓகே, அவ்வளோதான். ஃப்ளோ பாருங்கள்.
உங்களுக்கு ஃப்ளோ பார்த்தாலே தெரியும் எவ்வளோ வந்து குட்டி டிப்பாக போட்டிருக்கோன்னு. நம்ம அதே வந்து நம்ம இப்போ ஃபிகர் ஒர்க்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா இன்னுமே வந்து குட்டி டிப் இருக்குது. இது வந்து நம்ம நார்மல் ப்ரைடல் ஒர்க்குக்காக தான் இதை வந்து நம்ம இந்த கோன் வந்து மேக் பண்ணியிருக்கோம். ஓகேவா? உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த இடத்துலையுமே ஸ்டக் ஆகாமல் அழகாக வந்திருக்கு. நம்ம மிச்சம் இருக்கிற எல்லா கோனையுமே சீல் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம கோன்லாம் வந்து சீல் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், நம்ம எத்தனை ஐம்பது கிராம் வந்து நம்ம ஹென்னா பவுடர் போட்டோம். அந்த ஐம்பது கிராமுக்கு வந்து நமக்கு ஆறு கோன் வந்து கிடச்சிருக்கு. இது வந்து எக்ஸ்ட்ரா இருந்ததில் இதை வந்து குட்டியாக சீல் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஓகே, இப்போ இதோட ஸ்டெயின் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். நல்லா இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் இருக்கும் நான் இந்த கோன் வந்து சீல் பண்ணேன். கலர் பாருங்கள். அப்போ நம்ம ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் வச்சாலே நமக்கு வந்து நல்லா வந்து ஸ்டெயின் கிடைக்கும். ஓகேவா? உங்களுக்கு இதில் வந்து எந்த டவுட் இருந்தாலுமே எனக்கு கமெண்ட்ஸில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். அடுத்ததாக வந்து இந்த கோனை வந்து நீங்கள் எப்படி வைக்கணும்டா, நான் ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த் வந்து இந்த கோன் வந்து நமக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் எப்படி வச்சா இதை யூஸ் பண்ணலாம்டா, கீ ஃப்ரிட்ஜில் வந்து கீழே வைக்கக்கூடாது, மேலே வந்து ஃப்ரோசனில் வச்சு நல்லா ஃப்ரீஸ் ஆகிற அளவுக்கு வச்சு தான் நீங்கள் இதை யூஸ் பண்ணணும். மெஹந்தி போட போகிறீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ்க்கு முன்னாடியே வந்து எடுத்து இதை வெளியே வச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து அந்த ஐஸ்லாம் வந்து குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணணும். அப்படி வச்சுக்கிட்டால் மட்டும்தான் ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த் வந்து உங்களுக்கு ஸ்டெயின் நல்லா கிடைக்கும். அதே ராஜ் கோல்டு சிங்கெலாம் வந்து வெளியே வச்சாலுமே எட்டு மாதம் வரைக்குமே நமக்கு ஸ்டெயின் இருக்கும். ஏன்னா அது வந்து கெமிக்கல்ஸ், இது ஆர்கானிக்குங்கிறனால இதை வந்து நீங்கள் பாதுகாப்பாக வச்சா தான் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி வந்து இப்போ வெளியே வைக்கிறீங்கன்னா நாலு நாள் அஞ்சு நாள் தான், நாலு நாள் அஞ்சு நாள்லேயே வந்து உங்களுக்கு இதோட எப்படி சொல்கிறது, இதோட தன்மை வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் இதை பாதுகாப்பாக வச்சிங்கன்னா மட்டும்தான் இதை நீங்கள் யூஸ் கரெக்டாக யூஸ் பண்ண முடியும். ஓகே, இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you, bye.